நேருவால் ஊரை காலி செய்து வெளிநாட்டில் செட்டிலான நடிகர் நெப்போலியன் குடும்பத்தோடு நடந்தது என்ன? நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு அரசியலில் முக்கிய நபராகவும் ஒரு பாடகராகவும் இருந்த நடிகர் நெப்போலியன் தற்போது தன்னுடைய குடும்பத்தோடு அமெரிக்காவில் செட்டில் ஆகியிருக்கிறார். நடிகராகவும் அரசியலில் அனைவராலும் அறியப்பட்டவராகவும் இருந்த நடிகர் நெப்போலியன் தற்போது குடும்பத்திற்காகவும் முக்கியமாக தனது மூத்த மகன் தனுஷிற்காகவும் அமெரிக்காவில் நிரந்தரமாகவே குடியேறியிருக்கிறார். இவரின் வாழ்க்கை வரலாறு ஒருபுறம் இருந்தாலும் இவருடைய அரசியல் பயணம் வலிகளை தந்தது என்றே சொல்கிறார் நெப்போலியன். அத்தகைய கசப்பான அனுபவங்களை புறந்தள்ளிவிட்டு தற்போது குடும்பத்திற்காக அமெரிக்காவில் பல்வேறு வர்த்தகம், விவசாயம் என தனது குடும்பத்துடன் பொழுதை கழித்து வருகிறார். நடிகர் நெப்போலியன் முன்னாள் மக்கள் நலத்துறை அமைச்சர் KN நேருவின் தனிப்பட்ட உதவியாளராக அரசியலில் நுழைந்தார். நேருவுடனான இந்த நெருங்கிய தொடர்பு அவரது மாமாவாகவும் இருந்தவர். அரசியலின் மனிதாபிமான முகத்தையும் திமுகவின் சித்தாந்தங்களையும் அவருக்கு வெளிப்படுத்தியது. இது அவரது தலைமைத்துவ திறன்களை மேம்படுத்தி தன்னை ஒரு திறமையான நிர்வாகியாக நிரூபிக்க சரியான வாய்ப்பையும் கொடுத்தது. மக்கள் தொடர்பு மற்றும் பிரச்சார ஒருங்கிணைப்பாளர், தேர்தல் பிரச்சாரம், அரசியல் நெப்போலியனுக்கு அவரது தலைமைத்துவ திறன்களை வளர்த்துக் கொள்ளவும் மக்களுக்கு உதவி செய்யவும் போதுமான வாய்ப்புகளை அளித்தது. சாதாரண மனிதருடன் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட நெப்போலியன் விரைவில் மக்கள் தலைவராக போற்றப்பட்டார். KN நேருவின் உதவியாளராக இருந்து நெப்போலியன் கட்சியின் பிரச்சாரத்தை நிர்வாகத்தில் அரசியல் பேரணிகளை ஏற்பாடு செய்தல் மற்றும் பிரச்சாரங்களை திட்டமிடுதல் மற்றும் நிர்வகித்தல் ஆகியவற்றிற்கு பொறுப்பான முக்கிய நபராகவும் உருவெடுத்தார். மக்கள் தலைவராக உருவெடுத்து MLA-வாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நெப்போலியன் தனது முதல் சட்டமன்ற தேர்தலில் 2001 வில்லிவாக்கம் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டார். நெப்போலியன் மக்கள் தலைவராக உருவெடுத்து ஏகமனதாக வில்லிவாக்கம் MLA-வாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பொதுஜன முன்னிலையில் இருந்து ஆசியாவின் மிகப்பெரிய தொகுதியின் MLA வரை நெப்போலியனின் அரசியல் பயணம் வெற்றிகரமானது. வில்லிவாக்கம் MLA-வாக நெப்போலியன் பதவி வகித்தது அவரது அரசியல் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாகவே அமைந்தது. மக்களுக்கு உதவ அரசியல் ஒரு சிறந்த வழி என்ற அவரது நம்பிக்கையை வாழ இது அவருக்கு போதுமான வாய்ப்பை கொடுத்தது. நெப்போலியன் மக்களுக்கு உணவு, உடை, உறைவிடம் மற்றும் கல்வி வழங்குவதில் முழு மனதுடன் நம்புகிறார். அவரது பல மக்கள் நல முயற்சிகள் கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. 2009 நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் பெரம்பலூர் தொகுதியில் நெப்போலியன் போட்டியிட்டார். அவர் தேர்தலில் அதிக வாக்குகள் பெற்று ஏகமனதாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் மத்திய அமைச்சரவையில் சமூக நீதித்துறை இணை அமைச்சராக இருந்தார். இந்த நிலையில் அழகிரி திமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பின் அவருடன் நெருக்கமாக இருந்ததாக கருதப்பட்ட நெப்போலியனும் அப்படியே ஓரம் கட்டப்பட்டார். திமுகவில் ஓரம் கட்டப்பட்ட இவர் 2014 பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அப்போதைய தலைவர் அமித்ஷா முன்பு இவர் பாஜகவில் இணைந்தார். 2015 பாஜக சார்பாக மாநில துணைத் தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் தீவிர அரசியலிலிருந்து அதன் பின் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கினார் நெப்போலியன். கடந்த 7 வருடமாக அரசியலில் இல்லை என்றும், நான் இனி அரசியல் பக்கமே எட்டி கூட பார்க்க மாட்டேன் என்றும், எனக்கு எப்போதும் அரசியல் குரு கருணாநிதிதான் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுகவிலிருந்து விலகுவதற்கு முதன்மை காரணம் தனது மாமா நேருதான் என்றும், நான் சினிமாவுக்குள் நுழைந்ததற்கு காரணமானவரும் அவர்தான், நான் திமுகவில் சேரவும் அவர்தான் காரணம், நேருதான் என்னை எம்பியாகவும் மத்திய அமைச்சராகவும் ஆக்கினார், திமுகவிலிருந்து நான் விலகுவதற்கும் அவர்தான் காரணம் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். பின்னர் தனது மாமா நேரு மத்திய அமைச்சராக தன்னை செயல்பட அனுமதிக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். என்னுடைய சொந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள் நுழைய அவர் என்னை அனுமதிக்கவில்லை என்றும், கட்சியில் எதையும் செய்ய விடாமல் தடுத்தார் என்றும் நடிகர் நெப்போலியன் பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இனி அரசியல் வாழ்க்கையில் சோபிக்க முடியாது என நினைத்த நெப்போலியன் இனி அரசியலில் எட்டி பார்க்க வேண்டாம் என்றும், எம்பியாக, எம்எல்ஏவாக, அமைச்சராகவும் இருந்துவிட்டேன், அவ்வளவுதான். என் குழந்தைகளுக்கு உடல்நிலை சரியில்லை, குழந்தையை பார்த்துக் கொள்ள சிகிச்சை அளிக்க அமெரிக்காவிலேயே நிரந்தரமாக குடியேறிவிட்டதாக நடிகர் நெப்போலியன் ஓபன் டாக் விடுத்திருக்கிறார்.